கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை யாவரையும் இந்த யூடியூப் வாயிலாக நான் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பரிசுத்த வேதத்திலிருந்து இன்றைக்கு ஒரு பாடலை நான் எழுதியிருக்கிறேன். தாவீது எழுதின சங்கீத புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும், பாவிகளுடைய வழியிலே நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காராமலும். இந்த வசனத்தை நான் ஒரு பாடலாக எழுதியிருக்கிறேன். இந்த பாடலை பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்க. இதை கற்றுக் கொடுக்கும்படி உங்களை அன்போடும் பணிவோடும் நான் கேட்கிறேன். இப்பொழுது பாடுவோம், கேட்போம். நடக்க மாட்டேனா, நிற்க மாட்டேனான், உட்கார மாட்டேனா, நான் உட்கார மாட்டேனான். நடக்க மாட்டேனான், நிற்க மாட்டேனான், உட்கார மாட்டேனா, நான் உட்கார மாட்டேனான். துன்மார்க்கரின் ஆலோசனை நடக்க மாட்டேனே, பாவிகளின் வழியிலே நிற்க மாட்டேனே, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்கார மாட்டேன், உட்கார மாட்டேனான், உட்கார மாட்டேனான். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த யூடியூப் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை உங்கள் மத்தியிலே இன்றைக்கு பகிர்ந்து கொள்ளும்படியாய் உங்கள் மத்தியிலே வந்திருக்கிறேன். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமானால் இதை காத்துக் கொள்ளும்படி உங்களை யாவரையும் அன்போடு நான் கேட்கிறேன். இன்றைக்கு சங்கீதம் எழுதின புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நாம் வாசிப்போம். துன்மார்க்கருடைய ஆலோசனையிலே நடவாமலும், பாவிகளுடைய வழியிலே நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காராமலும். என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இதுல மூன்று விதமான காரியங்களை தாவீது நமக்கு அழகாய் கற்றுக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இந்த மூன்று விதமான காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், முதலாவது யாரெல்லாம் துன்மார்க்கர் என்பதை நாம் அறிய வேண்டும். யாரெல்லாம் என்று யாரை குறித்து சொல்றார்னால், தேவ சித்தத்தை அறியாதவர்கள், தேவ சித்தத்திற்கு தன்னை ஒப்புக்கொடாதவர்கள், தேவ சித்தத்தின்படி வாழாத யாவருமே துன்மார்க்கர்கள் தான். அப்படிப்பட்ட துன்மார்க்க ஜீவியத்திலிருந்து நாம் தேவனை அறிந்து கொள்ளும்படியாகவும், தேவ அன்பை உணர்ந்து ஆராய்ந்து பார்க்கும்படியாகவும் சங்கீதத்திலே தாவீது இந்த வசனத்தை நமக்காக அழகாய் தேவனிடத்திலிருந்து பெற்று நமக்காக எழுதி கொடுத்திருக்கிறார். தேவன் இதை அருளினதற்காக தேவனுடைய கிருபைக்கு கோடான கோடி நன்றி. God bless you.